நண்பர்களே, Dev Uthani Ekadashi நாளில் என்ன நடந்தாலும், துளசி செடியை தொட்டு இந்த 2 வார்த்தைகளை சொல்லுங்கள். உங்களால் கையாள முடியாத அளவுக்கு பணம் உங்களிடம் வரும். இன்று உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய ஒன்றை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். Dev Uthani Ekadashi அன்று துளசி செடியை தொட்டு ஒரு எளிய வார்த்தையை சொன்னால், உங்கள் வீட்டிற்கு இவ்வளவு பணம் வரும், அதை உங்களால் கையாள முடியாது. உங்கள் வீடு முழுவதும் மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். மேலும் ஆண்டு முழுவதும் உங்கள் வீட்டிற்கு செல்வம் கொட்டும். பக்தர்களே, இந்த சிறிய வார்த்தை சாதாரணமானது அல்ல. அதன் முக்கியத்துவத்தை நீங்கள் அறியும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஏனென்றால் கேளுங்கள், நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப்போகும் வார்த்தை எந்த வேதத்திலும் காணப்படாது. பண்டைய காலங்களில் இந்த வார்த்தை முனிவர்களுக்கும் புகழ்பெற்ற முனிவர்களுக்கும் மட்டுமே தெரிந்திருந்தது. ஆனால் அந்த முனிவர்கள் அதை தங்கள் சீடர்களுக்கு மட்டுமே கொடுத்தார்கள். எனவே இன்று நீங்கள் இந்த வார்த்தையை கேட்கிறீர்கள் என்றால், லட்சுமி தேவியே அதை கேட்க உங்களை தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். Dev Uthani Ekadashi மிகவும் புனிதமாகக் கருதப்படுகிறது மற்றும் ஆண்டின் மிகப்பெரிய ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாள் மிகவும் புனிதமானது. இந்த நாளில் நாம் துளசி மாதாவிடம் ஏதாவது கேட்டால், துளசி மாதாவும் லட்சுமி மாதாவும் அதை நமக்கு வழங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஆம், நமது வேதங்களும் துளசி மாதா தேவ் உத்தானி ஏகாதசியன்று திருமணம் செய்து கொண்டதாக கூறுகின்றன. இப்போது யோசித்துப் பாருங்கள், ஒரு வருடத்தில் 365 நாட்கள் உள்ளன. ஆனால் சில நாட்கள் முழு வருடத்தின் அதிர்ஷ்டத்தையும் மாற்றி, முழு வீட்டையும் மாற்றுகின்றன. அந்த நாட்களில் ஒன்று தேவ் உத்தானி ஏகாதசி. பெயரே தேவ் உத்தானியை குறிக்கிறது. இதன் பொருள் Vishnu Bhagavan இந்த நாளில் தூக்கத்திலிருந்து விழிக்கிறார். அதனால்தான் இது Dev Uthani Ekadashi என்று அழைக்கப்படுகிறது. 4 மாத யோக தூக்கத்திற்குப் பிறகு Vishnu Bhagavan க்ஷீர சாகரத்திலிருந்து விழித்தெழும் புனித நாள் இது. 4 மாதங்களுக்கு Vishnu Bhagavan தூங்கும்போது திருமணங்கள், மங்களகரமான செயல்பாடுகள், புதிய வேலைகள் மற்றும் புதிய தொழில்கள் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளன. ஆனால் தேவ் உத்தானி ஏகாதசியன்று சூரிய உதயத்துடன் முழு பிரபஞ்சமும் உயிர் பெறுவது போல் தெரிகிறது. கோயில் மணிகள் ஒலிக்கின்றன, துளசி செடிகளில் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன, மேலும் ஒரு தெய்வீக சக்தி ஒவ்வொரு வீட்டிலும் நுழைகிறது. நாங்கள் தொடர்வதற்கு முன் பக்தர்களே, நீங்களும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை பெற விரும்பினால், தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்கள் சொந்த சேனலான வாஸ்து டிப்ஸை சந்தா செய்யுங்கள். மேலும் கருத்துகள் பிரிவில் ஜெய் லட்சுமி மாதா என்று எழுதுங்கள். மேலும் உங்கள் ராசியின் அடிப்படையில் ஜோசியம் சொல்வதையும் நாங்கள் வழங்குகிறோம். மேலும் உங்கள் விதியில் உள்ள சிக்கல்களை உடனடியாகப் போக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம் என்பதால், கருத்துகள் பிரிவில் உங்கள் ராசியை எழுத மறக்காதீர்கள். எனவே கருத்துகள் பிரிவில் உங்கள் ராசியை எழுத மறக்காதீர்கள். இப்போது Dev Uthani Ekadashi அன்று துளசி செடியை தொட்ட பிறகு என்ன வார்த்தை சொல்ல வேண்டும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு நல்லது செய்ய நான் இங்கே இருக்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த வார்த்தையைச் சொல்வதற்கு முன் சில சிறப்பு விதிகள் மற்றும் முன்னெச்சரிக்கைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த முன்னெச்சரிக்கைகள், சடங்குகள் மற்றும் விதிகளை நீங்கள் புறக்கணித்தால் அல்லது புறக்கணித்தால், நீங்கள் பலன்களை பெற மாட்டீர்கள்.
மாறாக உங்களிடம் உள்ளதை இழக்க நேரிடும். எனவே நண்பர்களே, நான் எல்லாவற்றையும் விரிவாக விளக்குவேன். எனவே பக்தர்களே, துளசி இருக்கும் வீட்டில் Lakshmi Devi வசிப்பதாக நம்பப்படுகிறது. துளசி லட்சுமி தேவியின் மற்றொரு வடிவமாக கருதப்படுகிறது. துளசி பசுமையாகவும் பூத்துக் குலுங்கும் இடமாகவும் இருக்கும் வீட்டை Lakshmi Devi ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. துளசி செடி மீண்டும் மீண்டும் காய்ந்தால் அல்லது காய்க்கவில்லை என்றால், Lakshmi Devi உங்கள் மீது அதிருப்தி அடைந்துள்ளார் என்றும், உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருப்பதால் அவள் உள்ளே நுழைவதைத் தடுக்கின்றன என்றும் கூறப்படுகிறது. பக்தர்களே, Dev Uthani Ekadashi என்பது அதிர்ஷ்டம் திரும்பக்கூடிய மற்றும் விதியின் திசை மாறக்கூடிய ஒரு காலம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய துக்கம், வலி மற்றும் துன்பம் இருந்தால், நீங்கள் தொடர்ந்து கடனில் சுமையாக இருந்தால், பணம் உங்கள் வீட்டிற்குள் வருகிறது, ஆனால் அது நீடிக்காது. நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. எனவே பக்தர்களே, நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வீடியோ இது. உங்கள் காத்திருப்பு இப்போது முடிந்துவிட்டது. இந்த முறை தேவ் உத்தானி ஏகாதசியில் 72 ஆண்டுகளுக்குப் பிறகு அத்தகைய ஒரு நல்ல இணைப்பு உருவாகிறது. இதை நீங்கள் அடையாளம் கண்டுகொண்டு துளசி செடியைத் தொட்டு இந்த மந்திரத்தை உச்சரித்தால், நீங்கள் ஒருபோதும் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. ஆமாம் பக்தர்களே, தேவ் உத்தானி ஏகாதசியன்று மக்கள் விரதம் இருப்பார்கள், பூஜை செய்வார்கள், துளசி மாதாவின் நாமத்தை உச்சரிப்பார்கள், நாள் முழுவதும் அவளுக்கு சேவை செய்வார்கள் என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஆனால் இவை அனைத்தையும் மீறி பல நேரங்களில் மக்கள் எந்த பலனையும் காண்பதில்லை. ஏன்? ஏனென்றால் நமக்கு அந்த முறை தெரியாது. உண்மையில் துளசி மாதாவை சரியான சடங்குகள் மற்றும் அறிவுடன் வழிபட்டால் மட்டுமே நமக்கு பலன் கிடைக்கும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. இப்போது பக்தர்களே, துளசி மாதா விஷ்ணுவின் மனைவியின் ஒரு வடிவம். இந்த நாளில் நீங்கள் அவளை தொடும்போது, உங்கள் கைகளில் மண்ணை மட்டுமல்ல, தெய்வீகத்தின் துடிக்கும் சக்தியையும் வைத்திருக்கிறீர்கள். இந்த நாளில் பேசப்படும் வார்த்தைகள் பல முறை பிரபஞ்சத்திற்கு திரும்புகின்றன என்று கூறப்படுகிறது. அதனால்தான் இன்று நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லப் போகிறேன். துளசிச் செடியைத் தொட்ட பிறகு பேசினால், பணம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு, மரியாதை மற்றும் ஸ்திரத்தன்மையின் எழுச்சியையும் தரும். அதை நீங்கள் சொந்தமாக கையாள முடியாது. அந்த வார்த்தையை நீங்கள் அடைவதற்கு முன், இதை புரிந்துகொள்வது முக்கியம். துளசி ஏன் இவ்வளவு அற்புதமாக இருக்கிறது? நண்பர்களே, துளசி வெறும் செடி மட்டுமல்ல, அது ஒரு உயிர் சக்தி. ஒவ்வொரு இலையும் வீரியத்தால் நிறைந்தது. ஒவ்வொரு கிளையும் உயிர் நிறைந்தது. காலையில் துளசி இலைகளில் சூரியனின் முதல் கதிர்கள் விழும்போது, வெளியாகும் ஆக்சிஜன் உடலை மட்டுமல்ல, ஆன்மாவையும் சுத்திகரிக்கிறது. அதனால்தான் துளசி செடியின் அருகே அமர்ந்திருப்பது மனபயம், மன அழுத்தம் மற்றும் வறுமையை நீக்குகிறது. Dev Uthani Ekadashi அன்று காலையில் துளசியின் முன் ஒரு விளக்கு ஏற்றப்படும்போது, அது வெறும் ஒரு சின்னம் மட்டுமல்ல, ஒளி மற்றும் அதிர்ஷ்டத்தின் தொடக்கமாகும். இந்த நாளில் நீங்கள் துளசி மாதாவை தொடும்போது, அது உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறையை வெளியே இழுக்கிறது.
இது உங்கள் மனதில் உள்ள ஒரு அறியப்படாத பயம். இது உங்களை மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்யும் ஒன்று. இது வறுமை, துயரம் மற்றும் கடன். இது இந்த சக்தியை எடுத்து அதன் இடத்தில் உங்களுக்கு மகத்தான அதிர்ஷ்டத்தை தருகிறது. ஆனால் இது ஒரு மறைக்கப்பட்ட ரகசியம். பக்தர்களே, கவனமாக கேளுங்கள். துளசி மாதா தன்னிடம் எதையும் கேட்காமல் தாயைப் போல பேசுபவர்களுக்கு மட்டுமே தனது ஆசிகளை வழங்குகிறாள். இந்த நாளில் துளசியின் முன் அமர்ந்து, அம்மா, நான் இன்று வெறுங்கையுடன் வந்துள்ளேன், ஆனால் தயவுசெய்து என் வீட்டை உங்கள் ஆசீர்வாதங்களால் நிரப்புங்கள் என்று மனதாரக் கூறும் ஒருவர் தங்கள் வீடு பணத்தால் மட்டுமல்ல, அமைதியாலும் செழிப்பாலும் நிறைந்திருப்பதைக் காண்பார். பக்தர்களே, தேவ் உத்தானி ஏகாதசியன்று விஷ்ணு விழித்தெழுந்தால் துளசியின் முன் விளக்கு எரியும் வீட்டின் மீது அவர் தனது பார்வையை செலுத்துகிறார் என்றும், அவரது பார்வை எங்கு விழுந்தாலும் அனைத்து வறுமையும் நீங்கும் என்றும் புராணங்களில் எழுதப்பட்டுள்ளது. எனவே இந்த நாள் விதியின் பூட்டை திறக்கும் ஒரு சாவி போன்றது. ஆனால் இந்த பூட்டு மிகச் சிலருக்கு தெரிந்த ஒரு வார்த்தையால் மட்டுமே திறக்கப்படுகிறது. துளசியை தொட்ட பிறகு பேசப்படும் வார்த்தைகளில் உங்கள் நிதி நிலைமையை மாறுவது மட்டுமல்லாமல், உங்கள் கர்மாவையும் சுத்திகரிக்கும் ஒன்று உள்ளது. பக்தர்களே, உங்கள் செயல்கள் தூய்மையாக இருந்தால், உங்கள் இதயம் தூய்மையாக இருந்தால், உங்கள் பேச்சு தூய்மையாக இருந்தால், லட்சுமி தேவியே நிச்சயமாக உங்கள் வீட்டிற்கு வருவார். பாருங்கள், இந்த வார்த்தை ஒரு சாதாரண மந்திரம் அல்ல. இந்த வார்த்தை லட்சுமி தேவியிடமிருந்து வந்த ரகசிய ஆசீர்வாதம். இதை லட்சுமி தேவி தனது பக்தர்களுக்கு வெளிப்படுத்தினார். மாற்றத்திற்காக விதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த வார்த்தையை பெறுவார்கள் என்று நமது வேதங்கள் கூட கூறுகின்றன. ஆனால் இந்த வார்த்தையை கேட்டு துளசியைத் தொடுபவர்கள் உடனடியாக தங்கள் வாழ்க்கையில் அதே மாற்றத்தை அனுபவிக்கிறார்கள். ஏகாதசியன்று துளசி மாதாவின் முன் ஒரு விளக்கை ஏற்றி, அவளுடைய இலைகளில் தண்ணீரை ஊற்றி, பின்னர் பிரம்மாவின் அலைகளை தூண்டும் ஒரு வார்த்தையை சொன்னால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த நேரத்தில் விஷ்ணுவும் லட்சுமி தேவியும் ஒன்றாக விழித்தெழுந்து, அந்த சக்தியை உங்கள் வார்த்தைகளில் செலுத்தும்போது, அது நேரடியாக பிரபஞ்சத்தின் நனவில் பதிவு செய்யப்படுகிறது. பின்னர் அந்த வார்த்தை செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்புகளின் வடிவத்தில் உங்களிடம் மீண்டும் மீண்டும் திரும்புகிறது. லட்சுமி தேவியை மகிழ்விப்பது மிகவும் எளிது. இன்றைய காலத்தில் நீங்கள் துளசி மாதாவை சேவித்து, அவளை கவனித்துக் கொண்டால், லட்சுமி தேவியின் ஆசிகளை பெறுவீர்கள். மக்கள் கடினமாக உழையுங்கள், உங்கள் வேலையை செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், செயல் சரியான நேரத்தில் மற்றும் சரியான மனப்பான்மையுடன் செய்யப்படும்போது மட்டுமே பலனை தரும். தேவ உத்தானி ஏகாதசி என்பது கர்மா மற்றும் விதி இரண்டும் ஒன்றிணைக்கும் நேரம். எனவே இந்த நாளில் எடுக்கும் தீர்மானங்கள் 1000 பிறவிகளின் புண்ணியங்களுக்கு சமம் என்று கூறப்படுகிறது. ஆனால் நண்பர்களே, இந்த நாளில் வெறும் வார்த்தைகள் எதையும் சாதிக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உணர்ச்சிகள், ஆன்மா, உடல் மற்றும் மனம் ஆகியவற்றின் தூய்மை அவசியம். துளசி மாதாவை தொடும்போது நீங்கள் பேராசை கொள்ளக்கூடாது. பேராசை இருக்கக்கூடாது. பக்தி மட்டுமே இருக்க வேண்டும். நீங்கள் பணத்தை மட்டுமே விரும்புவதாகக் கனவு கண்டால், துளசி உங்களுக்கு பணம் தராது. ஆனால் உங்கள் விதியை உங்கள் தாயின் காலடியில் சரணடைவதாக நீங்கள் கனவு கண்டால், அதே துளசி லட்சுமியாக உங்கள் வீட்டிற்குள் நுழைவாள்.
இந்த நாளில் பேசப்படும் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை அதிர்வுகள். இந்த அதிர்வுகள் உங்கள் வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்கின்றன. ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் பிரபஞ்சம் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் ஒரு தருணம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் சரியான பதிலைக் கொடுத்தால், முழு பிரபஞ்சமும் உங்களுக்கு சாதகமாக செயல்படத் தொடங்குகிறது. எனவே Dev Uthani Ekadashi அந்த தருணம். இப்போது இந்த பயணத்தின் பாதியிலேயே, துளசிச் செடியை தொட்டு உச்சரிப்பதன் மூலம் செல்வ மழையை பொழியும் அந்த வார்த்தை என்ன என்பதைப் பற்றிய ஆர்வம் அதிகரித்து வருகிறது. கேளுங்கள், இந்த வார்த்தை எந்த வேதத்திலும் எழுதப்படவில்லை. இது அனுபவத்திலிருந்து பிறந்த ஒரு சொல். ஒரு வயதான முனிவர் தனது இறுதி தருணங்களில் அதை புரிந்துகொண்ட ஒரு பிராமணரின் காதுகளில் அதை கிசுகிசுத்தபோது பிறந்தது. வறுமை அவரது வீட்டில் ஒருபோதும் குடியேறாது. இன்று நான் அந்த வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன். கவனமாக கேளுங்கள். இது ஒரு தாந்திரீக மந்திரம் அல்ல. இது ஒரு தாந்திரீக சடங்கு அல்ல. இது ஒரு ஆற்றலை வேண்டிக் கொள்வது. இது லட்சுமி தேவியை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக்குவதற்கான ஒரு சிறிய சடங்கு. தேவ் உத்தானி ஏகாதசியின் காலையில் நீங்கள் துளசிச் செடியின் முன் நிற்கும்போது, அதை தொட்டு பிரதிகா ஹோ பிரபு பிரேரணா என்று சொல்லுங்கள். இந்த வார்த்தை நேரடியாக பிரபஞ்சத்தின் இதயத்தை அடைகிறது. பிரதிகா ஹோ என்பது இதுவரை மறைந்திருந்ததை இப்போது காண வேண்டும். மேலும் பிரதிகா ஹோ பிரபு பிரேரணா என்பது கடவுளின் மனதிலிருந்து எழுந்து உங்கள் மனதில் நுழையும் தெய்வீக சக்தியை குறிக்கிறது. நீங்கள் துளசிச் செடியைத் தொட்டு, இறைவா, உமது உத்வேகம் வெளிப்படட்டும் என்று சொல்லும்போது, நீங்கள் வெறும் வார்த்தைகளை பேசவில்லை. என் விதியை வெளிப்படுத்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் கட்டளையிடுகிறீர்கள். என் செல்வத்திற்கான பாதை வெளிப்படட்டும். என் நல்ல அதிர்ஷ்டத்திற்கான கதவுகள் திறக்கட்டும். இந்த வார்த்தைகளைச் சொன்ன பிறகு உங்களுக்குள் எழும் அதிர்வுகள் துளசி இலைகள் வழியாக மேல்நோக்கி பயணிக்கின்றன. மேலும் அவை அனைத்தும் அங்கிருந்து தொடங்குகின்றன. மாற்றத்திற்கான செயல்முறையே மாற்றத்திற்கான பாதை. இந்த வார்த்தையை நீங்கள் நன்றாக புரிந்துகொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பாருங்கள், துளசி செடியைத் தொட்டு இந்த வார்த்தையை சொன்ன சில நாட்களுக்குள் பலர் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை அனுபவித்திருக்கிறார்கள். இழந்த பணம் திரும்பப் பெறப்பட்டது, தடைபட்ட வணிகங்கள் செழிக்கத் தொடங்கின. பல ஆண்டுகளாக காணாமல் போன ஒரு அமைதி அவர்களின் வீடுகளுக்கு வந்தது. காரணம், நீங்கள் இந்த வார்த்தையைச் சொல்லும்போது, உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை துளசி செடிக்குள் சென்று, நேர்மறை ஆற்றல் அதன் இடத்தில் பரவுகிறது. இந்த வார்த்தை உங்கள் செயல்களின் திசையை மாற்றுகிறது. இது பணத்தை மட்டும் தருவதில்லை, இது உங்களை செழிப்பை கையாளும் திறன் கொண்ட நிலைக்கு உயர்த்துகிறது. நண்பர்களே, இந்த நாளின் சக்தியை புரிந்துகொள்வது மிகவும் முக்கியம். ஏனெனில் இது புனிதமானது மட்டுமல்ல, அற்புதமும் கூட. ஏகாதசி புனிதமானது என்று கூறப்படுகிறது. மேலும் நமது வேதங்களில் ஏகாதசி அமாவாசை நாளை விட, முழு நிலவு நாளை விட முக்கியமானது என்று கருதப்படுகிறது.
எனவே பிரபஞ்சம் கேட்கும் நேரம் இது. காற்று உங்கள் வார்த்தைகளை மேல்நோக்கி கொண்டு செல்லும் போது. எனவே நீங்கள் இந்த தேவ உத்தனி ஏகாதசியை உண்மையான இதயத்துடன் கொண்டாடி, துளசி செடியின் முன் ஒரு விளக்கை ஏற்றி, அந்த நேரத்தில், ஓ ஆண்டவரே, உங்கள் உத்வேகம் தோன்றட்டும் என்ற முழு நம்பிக்கையுடன், உங்கள் உள் உணர்வை பிரபஞ்ச உணர்வோடு இணைக்கிறீர்கள். அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் கடந்த கால பிரச்சனைகள், தோல்விகள் மற்றும் நிதி தடைகள் அனைத்தும் படிப்படியாக மங்கத் தொடங்குகின்றன. பின்னர் சிறிது நேரத்தில் பணம் வருவது மட்டுமல்லாமல் தங்குவதையும் நீங்கள் காண்பீர்கள். ஏனெனில் இந்த வார்த்தை அழைப்பது மட்டுமல்லாமல், அதை எவ்வாறு நிர்வகிப்பது என்பதையும் கற்பிக்கிறது. எனவே நினைவில் கொள்ளுங்கள், ஸ்திரத்தன்மை, தூய்மை மற்றும் உண்மைத்தன்மை உள்ள இடத்தில் மட்டுமே லட்சுமி வசிக்கிறாள். உங்கள் இதயம் தூய்மையாக இருக்கும்போது மட்டுமே இந்த வார்த்தை விளைவை ஏற்படுத்தும். துளசி செடியைத் தொடும்போது வெறுப்பு, பொறாமை, பொய் அல்லது பேராசை இருந்தால், இந்த வார்த்தை வேலை செய்யாது. ஆனால் உங்கள் மனம் அமைதியாக இருந்தால், உங்களுக்கு உண்மையான உணர்வுகள் இருந்தால், இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக மாறும். இந்த தேவ உத்தனி ஏகாதசியின் போது பிரபஞ்சம் விழித்தெழுந்து, விஷ்ணுவே லட்சுமியுடன் பூமியை பார்க்கும்போது, இந்த வார்த்தைகளை உச்சரிப்பது அந்த தெய்வீகத்தை உங்கள் வாழ்க்கையில் அழைப்பது போன்றது. துளசி செடியை தொட்டு இந்த வார்த்தைகளை சொன்ன பிறகு, நீங்கள் ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். பக்தர்களே, அடுத்த செயல்முறையை புரிந்துகொள்வது மிகவும் முக்கியம். ஏனென்றால் பரிந்துரைக்கப்பட்ட சடங்குகளின்படியும் முழுமையான அறிவுடனும் செயல்முறை செய்யப்பட்டால் அது சிறந்தது. முழுமையற்ற அறிவு எப்போதும் தீங்கு விளைவிக்கும். முழுமையற்ற அறிவுடன் எந்த பணியையும் மேற்கொள்வது பணியை அழிப்பது மட்டுமல்லாமல், உங்கள் விதியையும் அழித்துவிடும். எனவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், Lakshmi Devi மற்றும் விஷ்ணுவிடம் உண்மையான இதயத்துடன் பிரார்த்தனை செய்ய நினைவில் கொள்ளுங்கள். இப்போது விளக்கை ஏற்றி, உங்கள் மனதில், ஓ துளசி அன்னை, நான் இனி காலியாக இல்லை. இப்போது நான் உங்கள் ஆசீர்வாதங்களால் நிறைந்துள்ளேன் என்று சொல்லுங்கள். பின்னர் படிப்படியாக, உங்கள் வாழ்க்கை எவ்வாறு மாறத் தொடங்குகிறது என்பதை நீங்கள் காண்பீர்கள். சில நேரங்களில் அற்புதங்கள் கதைகளில் மட்டுமே நடக்கும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நம்பிக்கை வார்த்தைகளைச் சந்திக்கும் போது அற்புதங்கள் நடக்கும். இறைவனின் உத்வேகம் தோன்றட்டும் என்ற வார்த்தைகள் அந்த நம்பிக்கையின் திறவுகோல். துளசியின் முன் இதைச் சொல்லும்போது உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. நீங்கள் அதை சொல்லும் தருணம் இது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுகிறது. இந்த நாளில் பேசப்படும் இந்த வார்த்தை 12 மாதங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது உங்கள் வீட்டில் ஒரு காந்தப்புலத்தை உருவாக்குகிறது, அது பணத்தை வைத்திருக்கிறது, அதிகரிக்கிறது மற்றும் இரட்டிப்பாக்குகிறது. எனவே பக்தர்களே, இந்த தேவ் உத்தானி ஏகாதசியன்று சூரியன் உதிக்கும் போது முதலில் துளசி மாதாவிடம் சென்று ஒரு விளக்கை ஏற்றி தண்ணீரை வழங்கி, பின்னர் இரு கைகளாலும் துளசியை தொட்டு முழு நம்பிக்கையுடன், இறைவனின் அருளால் தோன்றட்டும். இந்த வார்த்தை உங்களுக்கு எல்லா சிரமங்களையும் நீக்கும். இந்த வார்த்தை உங்கள் விதியை மேம்படுத்தும் மற்றும் எழக்கூடிய அனைத்து சிரமங்களையும் நீக்கும். ஏனெனில் இந்த வார்த்தைகள் வெறுமனே பேசப்படுவதில்லை, அவை பிரபஞ்சத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன, மேலும் பிரபஞ்சத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை அழிக்க முடியாது.
எனவே தேவ் உத்தானி ஏகாதசியன்று கடவுள்கள் விழித்தெழுந்து பூமியும் வானமும் சந்திக்கும் போது இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். துளசியை தொட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். பின்னர் பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக எவ்வாறு செயல்படத் தொடங்குகிறது என்பதை பாருங்கள். வரும் 4 மாதங்களில் நீங்கள் காணும் மாற்றங்கள் வெறும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. அவை அன்னை துளசி உங்கள் பிரார்த்தனைகளை கேட்டதற்கான அறிகுறிகளாக இருக்கும். அன்னை துளசி உங்கள் விதியை மேம்படுத்த உங்களுக்கு வாய்ப்பளித்துள்ளார். தேவ் உத்தானி ஏகாதசிக்கு சாதாரண முக்கியத்துவம் இல்லை. தேவ் உத்தானி ஏகாதசியன்று மக்கள் தான தர்மங்களைச் செய்கிறார்கள். அவர்கள் பிராமணர்களுக்கு உணவளிக்கிறார்கள். ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவுகிறார்கள். இது குளிர்காலம். உங்கள் வீட்டைச் சுற்றி குளிரில் நடுங்கும் ஏழை அல்லது ஆதரவற்றவரைக் கண்டால், தேவ் உத்தானி ஏகாதசியன்று அவர்களுக்கு சூடான ஆடைகளை தானம் செய்யுங்கள். தேவ் உத்தானி ஏகாதசியன்று உங்கள் செல்வத்தை மீண்டும் பிரகாசமாக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. தேவ் உத்தானி ஏகாதசி ஒரு பண்டிகை, வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரும் வழிபாட்டு நாள். இது மிகவும் புனிதமான நாள். கடவுள் ஏன் இன்று தனது தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தார் என்று சிந்தியுங்கள். தெய்வங்கள் இந்த நாளில் விழித்தெழுகின்றன. எனவே இந்த நாள் புனிதமாக இருக்க வேண்டும். எனவே உங்கள் தூக்க விதியை எழுப்ப உங்களுக்கும் வாய்ப்பு உள்ளது. பக்தர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் பொது நலனை கருத்தில் கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் வாஸ்து சாஸ்திர வைத்தியங்களை முயற்சிக்கவும். இந்த வீடியோ மூலம் எங்கள் சேனல் எந்த வகையான கூற்றுகளையும் செய்யவில்லை. இன்றைய தகவலை நீங்கள் ரசித்திருந்தால், இந்த வீடியோவை லைக் செய்யவும். எங்கள் சொந்த சேனலான வாஸ்து டிப்ஸை சந்தா செய்யவும். மேலும் மணி அறிவிப்பை இயக்கவும். ஜெய் ஸ்ரீராம்.